அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பான பிரேரணை அடுத்து வரும் நாடாளுமன்ற அமர்வில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. மலையக பகுதிகளில் வாழ்வதற்கு தகுதி இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டால் மக்களுக்கான வீடுகள் அமைத்து கொடுக்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. தையிட்டி விகாரையை சூழவுள்ள காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்ற யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளனர். கட்சியின் தீர்மானத்துக்கு முரணாக செயற்பட்ட விவகாரம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து இடைநீக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை கிறிஸ்துமஸ் தீவுகள் முதன் முதலாக வரவேற்றன.
உள்நாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாவது நாடாளுமன்ற அமர்வு ஜனவரி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. அதற்கமைய அன்றைய தினம் மாகாண சபை தேர்தல்கள் எந்த முறைமையின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஆராய நாடாளுமன்ற விசேட குழு ஒன்றை அமைப்பதற்கான பிரேரணை சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு தொடர்பாக சபாநாயகர் தலைமையில் இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த விடயம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றம் ஜனவரி ஆறாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை கூடவுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்திருக்கும் இடம் தவிர்ந்த அதைச் சூழவுள்ள ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிக்கும் யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை அடங்கிய வரைபொன்று மாவட்ட செயலாளரினால் துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் தீர்க்கமான முடிவொன்றை எட்டுவதற்கான ஆலோசனைக் கூட்டம் ஒன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளர் ம பிரதீபன் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கு இடையே இன்று நடைபெற்றது. இதன்போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக காணி உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் விகாரைக்கு மேற்கு பக்கம் உள்ள காணிகளை விரைவில் விடுவிக்கவும் எஞ்சிய காணிகளை நான்கு கட்டங்களாக விடுவிப்பதற்கும் காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிற நான்கு தொடக்கம் ஐந்து பரப்பு காணியில் தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள அந்த கட்டுமானம் இருக்கின்ற இடத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஏனைய பகுதியினை விடுவித்தால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். குறித்த பகுதியில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள அந்த தற்பொழுது அமைந்துள்ள அந்த காணி யாரின் உரிமையாளரோ அவருடன் மேலதிகமான பேச்சுவார்த்தைகளை மாவட்ட செயலாளர்கள் நடத்தலாம் என இணக்கம் காணும். அதன் அடிப்படையில் நான்கு கட்டமாக காணிகளை விடுவிப்பதாகவும், முதல் கட்டமாக விகாரைக்கு மேற்கு புறமாக உள்ள ஒரு பகுதி காணி சரியாக அந்த அளவீடு செய்யப்படாததால் எத்தனை பரப்பு காணி என்பது அவர்கள் அவர்களாலேயே கூற முடியவில்லை. அன்னளவான ஒரு பருமட்டான படம் ஒன்று எங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட காணியின் ஒரு பகுதியை முதலாவது தொகுதியை மிக விரைவாக விடுவிப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து ஏனைய காணிகள் கட்டம் கட்டமாக நான்கு கட்டங்கள் விடுவிக்கப்படும் என்பதனை அதற்கான சிபார்சை தாங்கள் அரசாங்கத்திடமும் குறிப்பிட்ட புத்த சாசன அமைச்சிடமும் முன்வைப்பதாக கூறினார்கள்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் எம் எஸ் ஜொஹாரா புகாரி கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான உத்தியோகபூர்வ கடிதம் கட்சியின் செயலாளர் நிசாம் காரியப்பரின் கையொப்பத்துடன் அவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் பாதீட்டு முன்மொழிவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று கட்சி தலைமை எடுத்த முடிவை மீறி பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தமையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதீட்டை எதிர்ப்பது என்ற தீர்மானம் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீமினால் குழு கூட்டத்தில் நேரடியாக தெரிவிக்கப்பட்டிருந்தும் அதற்கு முரணாக ஜொஹாரா புகாரி செயற்பட்டுள்ளதாக கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்சியின் தலைவரின் நேரடி அறிவுறுத்தல்களை மீறி செயற்பட்டமையானது கட்சியின் ஒழுக்கத்தை மிக கடுமையாக மீறும் செயலாக கருதப்படுகிறது. எனவே இதுகுறித்து ஒரு வார காலத்துக்குள் சத்திய கடதாசி மூலம் விளக்கம் அளிக்குமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் விளக்கம் அளிக்க தவறினால் கட்சியின் உறுப்புரிமையை நிரந்தரமாக ரத்து செய்வது உள்ளிட்ட மேலதிக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன் அறிவிப்பின்றி எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
மலையக பகுதிகளில் மக்கள் வாழ்விடங்களை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் ஆராய்ந்து வாழ்வதற்கு உகந்த இடம் அல்ல என அறிவித்தால் அவர்களுக்கான வீடுகளை அரசாங்கம் நிச்சயம் அமைத்துக் கொடுக்கும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் டிட்வா சூறாவளியின் போது ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு முகாம்களில் தங்கியுள்ள மக்களை இன்று நேரில் சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது கடந்த அரசாங்கங்களைப் போன்று தாம் பொறுப்பற்ற விதத்தில் செயற்படப் போவதில்லை எனவும் அவர் கூறினார். அத்துடன் சில குறைபாடுகள் இருக்கின்ற போதும் டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஒரு மாதத்துக்குள் தாம் ஓரளவிலாவது வழமைக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அனர்த்தத்தினால் பாதிப்புக்குள்ளானவற்றை ஒரே நாளில் சீர் செய்ய முடியாது எனவும் அதற்கு காலம் தேவைப்படுவதாகவும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மக்களிடம் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையை புரட்டி போட்ட ஓர் அனர்த்தமாக டிட்வா சூறாவளி உள்ளது. இதனால் ஏற்பட்ட அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் சேதங்களும் இன்றளவிலும் குறைந்த பாடில்லை. இது தொடர்பான சூரியனின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மீள்பார்வை அடுத்ததாக. இயற்கை இலங்கைக்கு மிக முக்கிய பாடத்தை கற்றுக் கொடுத்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இன்றுடன் நிறைவு பெறுகிறது. கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் இலங்கையின் இருபத்தைந்து மாவட்டங்களும் அழிவை சந்தித்தன. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையை தாக்கிய மிக மோசமான சூறாவளியாகவும் பதிவானது. நாட்டில் என்றுமில்லாதவாறு ஐநூறு மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவானது. மணித்தியாலத்திற்கு நூறு முதல் நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. இதுவரை வெள்ளம் ஏற்படாத பகுதிகளிலும் வெள்ளம் ஏற்பட்டது. கடும் மழை, காற்று, வெள்ளம், மண்சரிவு காரணமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் போக்குவரத்து, மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் என்பன தடைப்பட்டன. உத்தியோகபூர்வ தகவல்களின்படி அனர்த்தங்களால் அறுநூற்று முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். ஐந்து லட்சம் வரையான பொதுமக்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிப்புகளை எதிர்கொண்டனர். விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியதால் நெல், தேயிலை, மரக்கறி பயிர்கள் பெரும் சேதத்தை சந்தித்தன. இதன் தாக்கம் பொருளாதாரத்திலும் உணவு பாதுகாப்பிலும் பிரதிபலிக்கிறது. இந்த சோதனையின் மத்தியில் இலங்கை மக்கள் தங்கள் மனித நேயத்தின் வலிமையை காட்டினர். இந்தியா, சீனா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் உடனடி உதவிகளை வழங்கியதுடன் பேரிடர் மீட்பு பணிகளிலும் இணைந்து கொண்டது. டிட்வா சூறாவளி இலங்கைக்கு கற்றுத்தந்த பாடம் வெறும் புள்ளி விவரங்களில் மட்டுமல்ல, காலநிலை மாற்றம் காரணமாக இயற்கை பேரழிவுகள் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர்வள முகாமைத்துவம் ஆகியவை எவ்வளவு அவசியம் என்பதையும் அது தெளிவுபடுத்தியுள்ளது. இயற்கையின் சக்தியை மதித்து அதனுடன் சமநிலையாக வாழ கற்றுக்கொள்ளும் போதுதான் எதிர்கால சோதனைகளை மனிதன் தைரியமாக எதிர்கொள்ள முடியும். சீற்றத்தை தணிக்கும் யுக்திகளை தொடராதிருப்பின் இயற்கையின் கோர தாண்டவத்தை தொடர்ந்தும் எதிர்கொள்ள நேரிடும் என்பதை இந்த டிட்வா சூறாவளி உலகிற்கு, மிக முக்கியமாக இலங்கைக்கு உரக்கச் சொல்லிச் சென்றுள்ளது.
கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் போது ஆறாம் தர பாடத்திட்ட தொகுதியில் இடம்பெறக்கூடாத விடயம் ஒன்று உள்வாங்கப்பட்டமைக்கு எதிராக கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கலுவெவ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். வெளித்தரப்பு ஒன்றினால் சதித்திட்ட அடிப்படையில் இவ்வாறான கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக தாம் சந்தேகிப்பதாக நாளக கலுவெவ தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற முறையற்ற செயலை செய்த நபர்கள் குறித்து உடனடியாக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த வெளியீடு இன்னும் இறுதி பதிப்பாக அச்சிடப்படவில்லை என்றும் இதன் பொறுப்பு கல்வி திணைக்களத்தையே சாரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சர்ச்சைக்குரிய பகுதி சட்டப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என தெரிவித்த செயலாளர் நாளக கலுவெவ குறித்த விடயம் பாடத்திட்டத்தில் எவ்விதத்திலும் உத்தியோகபூர்வமாக உள்வாங்கப்படாது எனவும் உறுதியாக கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோவை ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வத்தளை மேலதிக நீதவான் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான பாரவூர்தியொன்றை தவறாக பயன்படுத்தி அரசுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஜொஹான் பெர்னாண்டோ நேற்று கைது செய்யப்பட்டார். சத்தோச நிறுவனத்துக்கு சொந்தமான பாரவூர்தியை ஜொஹான் பெர்னாண்டோ அவருக்கு சொந்தமான எத்தனால் நிறுவனத்தின் பணிகளுக்காக பயன்படுத்தியதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இதன் மூலம் அரசுக்கு சுமார் இரண்டு தசம் ஐந்து லட்சம் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் மேலதிக விசாரணைகளுக்காகவே ஜொஹான் பெர்னாண்டோ விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
காலி மாநகர சபையின் விசேட கூட்டத்தின் போது அமைதியற்ற முறையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஐந்து பேருக்கும் பிணை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காலி நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த பிணை அனுமதியை வழங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். முன்னதாக மாநகர சபை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது தண்ணீர் தாக்குதல் நடத்தி குற்றவியல் பலாத்காரத்தை பிரயோகித்து அரச கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் எதிர்க்கட்சி பெண் உறுப்பினர் ஒருவர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் காலி மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சியின் இரண்டு உறுப்பினர்கள், பொதுஜன ஐக்கிய முன்னணியின் பெண் உறுப்பினர் ஒருவர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இரண்டு உறுப்பினர்கள் அடங்குகின்றனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது தாம் மத்தியஸ்தம் செய்ததாக சீனா கூறியதை தாம் முற்றாக நிராகரிப்பதாக இந்தியா அறிவித்துள்ளது. முன்னதாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான மோதலில் தாம் மத்தியஸ்தம் செய்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறி வந்தார். தற்போது சீனாவும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலுக்கு மத்தியஸ்தம் செய்ததாக தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரின் பஹல்ஹாமில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பது தெரிய வந்ததை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா பதில் தாக்குதலை தொடர்ந்தது. இந்தியாவின் பதில் தாக்குதலை அடுத்து அதனை நிறைவுக்கு கொண்டுவர பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்த நிலையில் அந்த தாக்குதல் நிறைவுக்கு வந்தது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதில் மூன்றாம் நாடுகளின் தலையீடு இல்லை என்று இந்தியா திட்டவட்டமாக கூறி வருகிறது.
உலகம் முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்பதற்கான கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ள நிலையில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள கிரிபாட்டி குடியரசின் கிரிட்டிமாட்டி தீவு என்றழைக்கப்படும் கிறிஸ்துமஸ் தீவு முதன் முதலாக புத்தாண்டை வரவேற்றுள்ளது. கிரிபாட்டி நாடு பல நேர வலயங்களை கொண்டிருந்தாலும் அதன் கிறிஸ்துமஸ் தீவு சர்வதேச திகதி கோட்டிற்கு மிக அருகில் உள்ளதால் உலகிலேயே முதன் முதலாக புத்தாண்டை வரவேற்கும் இடமாக திகழ்கிறது. இலங்கை நேரப்படி இன்று மாலை மூன்று முப்பது அளவில் கிரிபாட்டி தீவில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு புத்தாண்டு பிறந்தது. இந்த தீவில் வசிக்கும் மக்கள் வான வேடிக்கைகள் மற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை உற்சாகமாக வரவேற்றனர். கிரிபாட்டியை தொடர்ந்து டோங்கா, சமோவா மற்றும் நியூசிலாந்தின் சதம் தீவுகள் அடுத்தடுத்து புத்தாண்டை வரவேற்கவுள்ளன. இதேவேளை உலகிலேயே இறுதியாக அமெரிக்காவுக்கு அருகிலுள்ள மக்கள் வசிக்காத பேக்கர் மற்றும் ஹவுலின் தீவுகளில் புத்தாண்டு பிறக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி நாளான இன்று மாத்திரம் தங்கத்தின் விலையில் இரண்டு முறை மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று நான்காயிரம் ரூபாயால் குறைவடைந்த நிலையில் இன்று முற்பகல் மேலும் இரண்டாயிரம் ரூபாயால் குறைவடைந்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்தது. இதேவேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்திரம் அறுபது சதவீதத்தால் அதிகரித்திருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கங்கள் பதிவான நிலையில் இது தொடர்பான சூரியனின் மீள்பார்வை அடுத்து.
தங்கம் ஆடம்பர பொருள் என்பதற்கு அப்பால் தமிழர் கலாசாரத்துடன் ஒன்றிணைந்த பொருளாக கருதப்படுகின்றது. தங்கம் என்றாலே பெண்களுக்கு அலாதி பிரியம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் தங்கம் இன்று சிலருக்கு எட்டாக்கனியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கடந்த ஓராண்டு காலமாக தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை நோக்கி உயர்ந்து வருகின்றது. உலகளாவிய பொருளாதார சந்தையில் டாலரின் நிலையற்ற தன்மை காரணமாக முதலீட்டாளர்கள் பலரும் தங்கத்தில் முதலீடு செய்ய ஆரம்பித்துள்ளனர். இதனால் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் உயர்ந்து வருவதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் எதிரொலி இலங்கையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் முதன்முறையாக நான்காயிரத்து நானூறு அமெரிக்க டாலரை கடந்திருக்கின்றது. அத்துடன் கடந்த இருபத்தி நான்காம் திகதி உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு அவுன்ஸ் நான்காயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான புதிய உச்சத்தை தொட்டிருந்தது. இந்த விலை உயர்வு உலக நாடுகள் பலவற்றிலும் ஆபரண தங்கத்தின் விலையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை தங்கச் சந்தையிலும் தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பத்தாம் திகதி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து ஐயாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டது. அதே நேரம் நடப்பாண்டின் நடுப்பகுதியில் ஏற்ற இறக்கங்கள் அவ்வப்போது நிகழ்ந்திருந்தன. அக்டோபர் மாதம் அளவில் உள்நாட்டு சந்தையில் தங்கத்தின் விலை முதல் தடவையாக நான்கு லட்சம் ரூபாவை கடந்துள்ளது. எனினும் டிசம்பர் முப்பத்தோராம் திகதியாகிய இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் மூன்று லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டது. இதன்படி ஜனவரிக்கும் டிசம்பர் மாதத்திற்கும் இடையில் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலையில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே பொருளாதாரம் நிச்சயமற்ற காலங்களில் தங்கம் பாதுகாப்பான முதலீடாகவும் நாணயங்களுக்கு மாற்றாகவும் செயல்படுவதனை அவதானிக்க முடிகின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பதினோரு வயதுக்குட்பட்டோருக்கான உலக தரவரிசையில் பத்து வயதான தாவி சமரவீர மேசைப்பந்தாட்ட போட்டியில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். அதன்படி எந்த ஒரு வயது பிரிவிலும் உலக தரவரிசையில் முதலிடத்தை பிடித்த முதலாவது இலங்கை மேசைப்பந்தாட்ட வீரராக தாவி சமரவீர திகழ்கிறார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இத்தாலியில் நடைபெற்ற உலக மேசைப்பந்து போட்டியின் பதினோரு வயதுக்குட்பட்ட பிரிவில் தாவி சமரவீர தங்கப்பதக்கம் வென்றார். இந்த வெற்றியை தொடர்ந்தே அவர் உலக தரவரிசையில் உச்ச இடத்தை பிடித்துள்ளார். இந்த நிலையில் சர்வதேச ரீதியில் இதுவரை ஐந்து வெள்ளி மற்றும் நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ள தாவி உலக இளையோர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் இலங்கையர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பான பிரேரணை அடுத்து வரும் நாடாளுமன்ற அமர்வில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. மலையக பகுதிகளில் வாழ்வதற்கு தகுதியில்லை என உறுதிப்படுத்தப்பட்டால் மக்களுக்கான வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. தையிட்டி விகாரையை சூழவுள்ள காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்ற யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளனர். கட்சியின் தீர்மானத்திற்கு முரணாக செயற்பட்ட விவகாரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து இடைநீக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை கிறிஸ்துமஸ் தீவுகள் முதன் முதலாக வரவேற்றது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.